ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம். புகழ் பாக்களால் அவரை போற்றி அகமகிழ்வோம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், அனைத்து தெய்வங்களுக்கு மேலான பேரரசர். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தெண்டனிட்டு வணங்கி எங்கள் மீட்பின் பாறையாகிய உம்மை துதித்து பாடுகிறோம். எங்கள் மாண்புமிகு இறைவன் நீர், பூ உலகின் அரசர் நீர், எல்லா தெய்வங்களுக்கும் மேலான தெய்வம் நீர். முழந்தாள் படியிட்டு எங்களை உருவாக்கி ஆண்டவர் முன் நாங்கள் தாழ்பணிந்து தெண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை தொழுது பணிகிறோம். அப்பா, நீரே எங்கள் கடவுள் என்றும் நாங்கள் உமது மேய்ச்சலின் மக்கள் என்றும் நீர் பேணி காக்கும் ஆடுகள் நாங்கள் என்றும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் அப்பா உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்து வந்தீர். உண்ண உணவு கொடுத்தீர், உடுக்க உடை கொடுத்தீர், இருக்க இருப்பிடம் கொடுத்தீர், அன்பு செய்ய உறவுகளை கொடுத்தீர். எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாமல் எங்களோடு கூட நல்ல உறவாக, ஆன்ம நேசராக, மணவாளராக எங்களோடு கூட உடன் பயணித்தீர். எங்களை விட்டு கொடுக்காத தெய்வமாக, எங்களுக்காய் போராடுகிற தெய்வமாக, வழக்காடுகிற தெய்வமாக, வாதாடுகிற தெய்வமாக, எங்களுக்கு முன் சென்று கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்குகிற, கோணலானவைகளை நேராக்குகிற, இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை எங்களுக்காக தரும்படிக்கு எங்களுக்கு முன் சென்று எல்லா குன்றுகளையும் சமப்படுத்துகிற ஒரு நல்ல தகப்பனாக நீர் ஒருவரே இருக்கிறீர் ஐயா. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. தொடக்கத்திலிருந்தே அப்பா நீர் மாட்சியை மகத்துவத்தை ஆடையாய் அணிந்திருக்கிறீர். நீர் தூயவர், தூயவர், தூயவர் என்று சொல்லி சதா காலமும் பா கொடான கொடி தூதர்களினாலும் மறைசாட்சிகளினாலும் வேத சாட்சிகளினாலும் அப்பா உம்மை துதித்து ஆராதித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரிடையே நீர் அசைவாடி கொண்டிருக்கிறீர். சிங்காசனத்துல மகிமையோடு வீற்றி வீற்றிருக்கின்றீர். அந்த மகிமையில் வீற்றிருக்கிற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஏறெடுக்கிற ஆராதனையில, நன்றி பலியில, துதி பலியில நீர் அசைவாடி இறங்கி வருகின்றீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே.
அப்பா, உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் நினைவு கூறும் பொழுது வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் கடற்பரப்பில் இருக்கிற மணல் துகளை காட்டிலும் அவை மேலானவை, அவை எண்ணப்பட முடியாதவை, அவை அதிசயமிக்கவை, அவை பிரமிக்கத்தக்கவை. ஆண்டவரே, உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், அகமகிழ்ந்து புகழ்ந்தேத்துங்கள், யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள் என்று சொல்லி அப்பா எக்காலம் முழங்கி உலகத்தின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற எல்லா பிள்ளைகளோடும் உம்மை அறிந்தவர்கள், உம்மை அறியாதவர்கள், உம்முடைய நாமத்தை ஆராதிக்கிறவர்கள், ஆராதிக்காதவர்கள், உம்முடைய இரக்கத்தை உணர்ந்து கொண்டவர்கள், உணர்ந்து கொள்ளாதவர்கள், உம்முடைய தூய இருதயத்திற்கு துக்கத்தை வருவிக்கிறவர்கள் யாவரையும் அப்பா யாவருக்காகவும் உம்முடைய ஜனமாகிய நாங்கள், தெரிந்தெடுக்கப்பட்ட தூய திருக்கூட்டமாகிய நாங்கள், உம்முடைய விருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட தெரிந்தெடுக்கப்பட்ட பிரித்தெடுக்கப்பட்ட தூய திருக்கூட்டமாகிய உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு மனதாய் உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு விண்ணப்பங்களுக்காக ஏற் கொண்டிருக்கிற ஜெபத்திற்கு பதில் வருகிறதை ஓ நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரை. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவருடைய கண்ணீருக்கும் ஏற்ற வேளை நீர் பதில் கொடுப்பதற்காக நன்றி. உம்முடைய வாக்குத்தத்தங்களை நீர் எங்களுக்கு நிறைவேற்றி வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை நீர் நிறைவு செய்வதற்காக நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் உம்மை கேட்டாலும் கேட்காவிட்டாலும், நாங்கள் உம்மை உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அப்பா நீர் எங்கள் அருகாமையிலேயே எங்கள் உணர்வுகளை உணர்ந்து கொண்டு எங்கள் எங்கள் இருதயத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளை அறிந்து கொண்டு எல்லாவற்றிலும் உடைய கரம் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களை விட்டு விலகாதவராய், எங்களுக்குள்ள இரண்டர கலந்து இம்மானுவேலாய் என்றென்று பிரசன்னமாயிருக்கிற நல்ல தெய்வமாய், ஓ எங்களை தூக்கி சுமக்கிற நல்ல தகப்பனாய், கழுகு தன் குஞ்சை தூக்கி சுமப்பது போல, கோழி தன் குஞ்சுகளை அரவணைக்கிறது போல எங்களை அரவணைத்து உம்முடைய கண்ணின் சிறகுகளைப் போல எங்களை நீர் பாதுகாக்கிறதற்காக ஓ நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து ஓ ஒரு விசை உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதால் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை இதோ இந்த உலகத்துல வேற எங்கும் எங்களால பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நற்செய்தி வாசகத்துல உம்மை காண உம்முடைய தாயும் உம்முடைய சகோதர சகோதரிகளையும் வருகிறார்கள். ஆனால் மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து கொண்டு நீர் போதிப்பதை கேட்டுக்கொண்டிருந்ததால் அவர்களால் உம்மை கண்டுக முடியாத அணுக முடியாத ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, அவர்கள் ஆள் அனுப்பி இதோ தாங்கள் வந்த செய்தியை உம்மிடத்தில் சொல்கிறார்கள். அப்போது நீர் பேசக்கூடிய வார்த்தைகள் இன்றைய சத் நற்செய்தியினுடைய சாராம்சமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை காண ஓ உம்முடைய தாயும் உம்முடைய சகோதர சகோதரிகளையும் ஓ வரும்பொழுது இந்த திருவுளத்தை நிறைவேற்றுகிறவர்கள் தான் என் தாயும் தகப்பனும் என் சகோதரரும் சகோதரிகளும் ஆவார் என்று சொல்வதன் விளைவாக சொல்வதன் மூலமாக உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றினால் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள உம்முடைய குடும்பத்துக்குள்ள எங்களால் சேர்ந்து கொள்ள முடியும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, நீர் உணவு உண்ணக்கூட நேரமில்லாமலும் ஓய்வில்லாமலும் நற்செய்தி பணியை செய்து கொண்டிருந்தீர். இதை பார்த்துவிட்டு மக்கள் இதோ நீர் மதிமயங்கி போய்விட்டீர் என்று பேசத் தொடங்குகிறார்கள். மக்கள் இப்படியெல்லாம் உம்மை குறித்து பேசியதை கேள்விப்பட்டதனால் உம்முடைய தாயும் உம்முடைய சகோதர சகோதரிகளும் உம்மை பிடித்து கொண்டு போக ஒரு வேளை வந்திருக்கலாம். ஒரு பக்கம் உமக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இதோ உம்மை உம்முடைய குடும்பத்தார் பார்க்க வந்தாலும், இன்னொரு புறம் அவர்கள் இதோ நீ நற்செய்தி அறிவிக்கதான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறீர் என்பது கூட தெரியாமல் இதோ வீட்டிற்கு பிடித்து கொண்டு போக வந்ததால் இதோ என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்ற கேள்வியை கேட்டு இதோ எங்களை சிந்திக்க அழைக்கிறீர். உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவோர் தான் உண்மையான உம்முடைய உறவினர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, உம்முடைய தாயும் உம்முடைய சகோதர சகோதரிகளும் உம்மை பார்க்க வந்திருக்கும் பொழுது மக்கள் கூட்டத்தை பார்த்து கேட்கும் என் தாயும் சகோதரர்களும் யார் என்ற கேள்வி சற்று கடினமாக வார்த்தைகளை கொண்டிருந்தாலும் அந்த இடத்தில் இதோ எங்களுக்கு ஒரு உண்மையை நீர் போதிக்கின்றீர். இரத்த உறவுகள் அல்ல, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவர் தான் உம்முடைய உண்மையான உறவுகள் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, உம்முடைய இரத்த உறவுகளும் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை, ஆனால் பாவிகளும் வரித்தண்டுபவர்களும் மீது நம்பிக்கை கொண்டு உம்முடைய வார்த்தைகளை கேட்டு நடந்தார்கள். அதனால் தான் நீர் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் ஆவர் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் உமக்கு நெருக்கமானவர்கள் என்பதால் அல்ல அப்பா, பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது மட்டுமே உமக்கு உண்மையான உறவுகளாகிறோம் என்பதை புரிந்து கொண்டு வாழ என்று நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் உம்முடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிவது என்பது எங்களுக்கு எங்களுடைய இருதயத்தை பாதிக்கிறது, எங்களுக்கு துன்பங்களையும் துயரையும் விளைவிக்கிறது. ஆனாலும் கூட அந்த திருவுளத்தை நிறைவேற்றுவதில் தான் நிறைவான சமாதானமும் அமைதியும் இருக்கிறது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அந்த திருவுளத்தின் விளைவாகத்தான் அப்பா, அப்பாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதன் விளைவாகத்தான் இதோ உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் நீர் எங்களுக்காக சிந்தினீர். கல்வாரி மலையில் உம்மையே பலியாக படைத்தீர். இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற வந்துவிட்டேன் நான் என்று சொல்லி உமது உடலையும் உம்முடைய இரத்தத்தையும் எங்களுக்காக நீர் கல்வாரி பலியில் பலியாக சமர்ப்பணம் செய்தீர். அந்த பாடுகளின் விளைவாக, அந்த இரத்தத்தின் விளைவாக, ஓ நீர் அனுபவித்த அந்த சிறுமைப்பட்டதின் விளைவாக, நீர் நோகடிக்கப்பட்டு நீர் காயப்பட்டு நீர் மரணத்தை ருசி பார்த்ததின் விளைவாக மீட்பை நாங்கள் சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பா, சட்டத்தின் விளைவாக சபிக்கப்பட்டிருக்கிற நாங்கள் இதோ ஆசீர்வாதத்தின் மகனாக மகளாக இரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்களாக பரலோகத்திற்கு உரியவர்களாக நாங்கள் மாற்றப்பட்டிருக்கிறோம். இதுதான் அப்பா பிதாவுடைய திருவுளமாயிருந்தது. தம் ஒரே குமாரன் இயேசுவாகிய உம்மை எங்களுக்காக பலியிட வேண்டி இதோ மனுக்குலத்திற்கு மனுக்குருவாகி மனு உருவாகி ஒரு சிறு குழந்தை வடிவில மாட்டுத் தொழுவதில் எங்களுக்காக நீர் ஜெனித்தீர், எங்களுக்காக நீர் பிறந்தீர், எங்களுக்காக விண்ணக மகிமையை துறந்தீர். அப்படியாய் அப்பா பிதாவுடைய திருவுளத்தை நீர் இறை மகனாயிருந்தும் அந்த மகனுக்குரிய நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் உமையே கீழ்ப்படுத்தி உமையே தாழ்த்தி உமையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு நீர் கீழ்ப்படிந்து உம்மை தாழ்த்தி கொண்டீர். அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய திருவுளத்திற்கு நாங்கள் அர்ப்பணம் செய்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அநேக நேரம் உம்முடைய திருவுளத்தை நாங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. அப்பா, பாடுகள் வரும்பொழுது, கஷ்டங்கள் வரும்பொழுது, துன்பங்கள் துயரங்கள் வரும்பொழுது, வாழ்க்கையின் எப்பக்கமும் நெருக்கப்படும் பொழுது, மனிதர்களும் சூழ்நிலைகளும் எங்களுக்கு எதிராக எழும் பொழுது, நாங்கள் நினைத்தபடி எங்களுடைய வாழ்க்கையில் காரியங்கள் நடக்காத பொழுது உம்மை நாங்கள் கேள்வி கேட்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய திருவுளம் இதுதான் என்பதை எங்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. எங்களுடைய ஜெபத்திற்கு நீண்ட நாள் நாங்கள் ஏறெடுக்கிற மன்றாட்டுக்கு பதில் வராத பொழுது அப்பா நீர் எங்கே என்று கேள்வி கேட்க மனிதர்களாகிய நாங்கள் எங்களுடைய மனித பலவீனத்திற்கு இடம் கொடுத்து கேட்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் கூட உம்முடைய திருவுளம் எந்த நேரத்தில் எதை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் என்று நீர் நன்றாய் ஆய்ந்து அறிந்திருக்கிறீர். ஏற்ற வேளையில நீ நினைத்தபடியே நீர் திருவுளத்திற்கும்படி உம்முடைய திருவுளத்தின்படியே எங்களுக்காக யாவையும் செய்ய வல்ல தெய்வமாயிருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் நாங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் சொல்லித் தருவீராக. அப்பா பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனது உணவு என்று சொல்லி அப்பா நீர் அறிக்கையிட்டது போல இந்த ஜெப வேளையில நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும், நிந்தைகள் அவமானங்கள் வந்தாலும், துன்பத்தின் ஊடாக நாங்கள் எங்கள் வாழ்க்கையை கடந்து செல்ல நேர்ந்தாலும் அப்பா அது உம்முடைய திருவுளம் என்றால் அந்த திருவுளத்திற்கு எங்களை உடைக்க, எங்களை உடுமாற்ற, எங்களை பண்படுத்த, எங்களை பதப்படுத்த எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்பிற்குரிய செயல்பாடுகள், உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்கிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், குடும்பத்தின் சமைதிக்கு எதிராக, சமாதானத்திற்கு எதிராக எங்களுடைய உடல் வியாதிகளை கொண்டு வந்து, மனத்துல சமாதானமின்மை கொண்டு வந்து, குடும்பத்துல குழப்பங்களை கொண்டு வந்து, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, மாமனார் மருமகளுக்கிடையே, மாமியார் மருமகளுக்கிடையே, இன்னுமாய் கூட வேலை செய்கிற இடங்கள்ல பிரச்சனைகளை கொண்டு வந்து அப்பா எங்களுடைய நிம்மதியை கெடுக்கிற, எங்கள் பரிசுத்தத்தை பாழ்படுத்துகிற, எங்கள் அர்ப்பண வாழ்க்கையை பாழ்படுத்துகிற எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் உம்மீது கண்களை வைத்து பதிய வைத்து ஓடா விடாமல் எங்களை தடுக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகளை உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய நெருப்பினாலும் நாங்கள் முத்திரையிட்டு நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் விடுதலை பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்கள் இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. உம்முடைய கரம் அவர்களுக்கு உதவி செய்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.